வணக்கம் OH CINEMA. சின்ன வயதில் திரைப்படத்தில் மிகப்பெரிய ஆளாக வந்துட்டாங்கன்னு சொன்னால் வளர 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 அதுக்கு உண்டான கதாபாத்திரங்கள்லாம் கிடைக்காம என்ன பண்ணுவாங்க, அப்படியே சோங்கி விழுந்து பாதி பேர் வேறு தொழிலுக்கே போயிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இருக்கிற ஒருவரை காலம் வந்து தூக்கி சுமந்து உயரத்தில் வைக்கும். அப்படி உயரத்தில் வைக்கிறதுக்கான காரணமாக இருந்தவர் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி அந்த நண்பர்களாக இருந்து கூடவே பயணித்து முன்னேறிய ஒருவரை பற்றி தான் நாங்கள் சொல்ல போகிறேன். அவர் யார் அப்படின்னா ஆர்சி சக்தி. ஆர்சி சக்தி அப்படி இருக்காரா அப்படின்னா இல்லை. ஆனால் அவரை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நான் அந்த காணொலியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
RC Sakthi அப்படின்னு தான் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரும்னா, ஒரு தாடி வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற ஒரு முனிவர் மாதிரி இருப்பார். ஆனால் முனிவர்னால் முனிவர் கிடையாது, அது மாதிரி இருப்பார் பார்க்குறதுக்கு. ரொம்ப கதை எப்போ பார்த்தாலும் ஒரு புத்தகம் எடுத்து கதை படிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் முடிவு பண்ணுறது என்னன்னாக்கா, நம்முடைய வாழ்க்கையில் அனுபவங்களை வச்சுக்கிட்டு படம் பண்ணுறது வந்து ஒன்று ரெண்டு தான் பண்ண முடியும். ஆனால் இன்னொரு கதாசிரியர் நன்றாக எழுதி அதிலிருந்து நம்ம கதைகளை எடுத்து செய்வதன் படத்தை காமிக்கிறது மூலமாக பார்க்குற பார்வையாளர்களுக்கு ஒரு முழுமையான வாழ்க்கையையும் உணர்ச்சிகளையும் அள்ளி கொடுக்கலாம். கொடுத்த காசுக்கு நல்ல ஒரு கதையை கொடுக்கலாம். அதுதான் ஒரு நியாயமான வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயணித்தவர் தான் ஆர்சி சக்தி. இவருடைய கதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஆரம்பம்லாம் சொல்லிட முடியாது. பரமக்குடி பக்கத்தில் தான் இவர் ஒரு சின்ன கிராமம் ஒன்று. இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பரமக்குடி அப்படின்றது உங்களுக்கு நினைவு ஞாபகம் வந்திருக்கும். யார்? kamal haasan. அந்த kamal haasan உம் அவரும் ஒரு நேரத்தில் ரெண்டு பேரும் நண்பர்களாக வராங்க. இவருக்கு சின்ன வயசு, களத்தூர் கண்ணம்மால வந்துட்டு அப்புறம் 15-16 வயசில் நடிக்க முடியாமல் என்னடா அதுன்னு சொல்லிட்டு ஒல்லியாக இருப்பார். மீசை சரியாக முளைக்காது, பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. சின்ன பையனாக இருக்கும்போது சின்ன பையன் வேஷம் பண்ணலாம். ஆனந்த ஜோதின்னு கமல்கிட்ட பண்ணார். அதுக்கப்புறம் வந்து சிவாஜிகிட்ட படம் பண்ணார். இப்படிலாம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஜெமினி கணேசன் படம் பண்ணார், இப்படிலாம் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்டம் வயசுன்னு சொல்லுவாங்களே, மீசை முளைச்சு முளைக்காத வயசில் என்ன கதை அவங்களால எழுத முடியும்? அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் தமிழில் கிடையாது. அப்போது திணறிட்டார் kamal, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது ஆர்சி சக்திக்கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நண்பர்களாக வராங்க. அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகலாம். அசிஸ்டன்ட் டைரக்டர் யார்கிட்ட ஆகுறது அப்படின்னு அப்படி யோசிச்சு பார்க்கும்போது ஆர்சி சக்தி மூலமாக தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட போய் இவங்க உதவி நடன உதவியாளராக kamal haasan சேர்றார்.
அந்த அன்னை வேளாங்கண்ணியில் ஆர்சி சக்தி கதைக்கு போகிறார். அதே சமயம் உதவி இயக்குனர் ஆகிறார். இவர் ஒரு பக்கம் டான்ஸ் அசிஸ்டன்ட், இவர் ஒரு பக்கம் உதவி இயக்குனர். அப்படி ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு பெருசாகுது. பக்கத்தை பார்த்து ஊருக்காரங்க, இவருக்கும் முற்போக்கான கொள்கை உண்டு, அவருக்கும் முற்போக்கான கொள்கை உண்டு. ஆக ரெண்டு பேரும் ஒத்து பயணிக்கிறாங்க. அப்போ என்ன வயசு? 20, 20, 20, 21 வயசு கமலுக்கு. ஆர்சி சக்திக்கும் கிட்டத்தட்ட அந்த வயசு. ரெண்டு பேரும் ஒத்து போய் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, சரி உன்னை வச்சு நான் ஒரு கதாநாயகனாக பண்ணுறேன், என்ன படம் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து கதை பண்ணும்போது தான் Unarchigal அப்படின்னு ஒரு கதை எழுதுறாங்க. அந்த 1972 காலகட்டம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து நம்முடைய சென்னையில் ஹிந்தி படங்கள் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. அமிதாப் பச்சனுடைய ஒரு படம் கோவா டு சென்னை ஏதோ ஒரு படம், அந்த படம்லாம் 100 நாளுக்கு மேலே சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. மெட்ராஸில் பாதி தேட்டருக்கு மேலே ஹிந்தி படங்கள், எங்கே பார்த்தாலும் ஹிந்தி பாட்டுங்க, அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற காலகட்டம். அப்போ இது மத்தியில் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன். இப்போ இந்த ரெண்டாம் கட்ட வயசில் என்ன பண்ண முடியும் அப்படி பண்ணும்போது ஆர்சி சக்தி ஒரு முடிவு பண்ணுறார். கமலஹாசனை பார்க்குறாரு, ஒல்லியான உருவம், லேசாக மீசை வந்திருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வயதுக்கு வந்த ஒரு ஆண் பிள்ளையினுடைய அந்த பருவத்தை வச்சு இந்த பருவம் எப்பேற்பட்ட பருவம் அப்படின்னு ஒரு அடிப்படையாக வச்சு ஒரு கதை எழுத ஆரம்பிக்கிறார். இது யார்? முழுக்க முழுக்க கமலுக்காகவே, தன்னுடைய நண்பனுக்காக ஒரு கதை எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த வயசை வச்சு, உணர்ச்சிகளை வச்சு, இந்த வயசு என்னெல்லாம் கோளாறு பண்ணோம், இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் நிகழும் அப்படின்னு ஒரு கதை எடுக்கிறார். அப்படி கதை எழுதும்போது கமலஹாசனும் அதில் உதவி டைரக்டராக வேலை செய்கிறார். அவரும் கூட சேர்ந்து கதை எழுதுறார். எப்பயுமே கமலுக்கு என்ன ஆர்வம்னு கேட்குறீங்களே, அவர் ஆரம்பத்திலேயே வந்து டைரக்டர் ஆகணும்னு தான் ஆசைப்படுறார். ஏன்னா களத்திற்கொண்டாமல் தான் ஆரம்பித்து வந்து கொஞ்சம் வயசு வரைக்கும் பட பட படன்னு மேலே வந்து அந்த வயசுக்கு வந்து ஒரு படம் என்ன கதை பண்ணுறதுன்னு தெரியல. தேவரை ஒரு முறை போய் பார்க்குறாரு. தேவர் ஃபிலிம்ஸ் டி நகரில் இருக்கிற அந்த நாகேஸ்வரர் ஏற்ற மாதிரி இருக்கிற ஒரு ஆஃபீஸில் போய் தேவர் ஃபிலிம்ஸில் போய் பார்க்குறாரு. ஒல்லியான உருவம். கமலஹாசன் போய் நிற்கும்போது, வாப்பா என்ன சாப்பிட்ற அப்படின்னு தேவர் கேட்குறாரு. அவர் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னார். நல்லா சாப்பிடுப்பா, உடம்பு நல்லா பண்ணிக்க, நீ என் படத்தினுடைய ஹீரோ தெரியுமா அப்படின்னு அவர் தான் முதல்ல ஊக்கம் கொடுக்குறாரு. ஒரு டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. ஆனால் இப்போ இல்லை, உடம்பு நல்லா வளர்த்துக்கிட்டு நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி ஒரு நாள் வா, உனக்கு தேவர் ஃபிலிம்ஸில் உனக்கு வேலை தரேன், கதாநாயகனை வேலை தரேன் அப்படின்ட்டு. ஆனால் அப்போ ஹீரோ கிடையாது. எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உடலும் அந்த காலமும் அவருக்கு வந்து ஒத்துழைக்கலை. இது மாதிரி நேரத்தில் துணிஞ்சு ஆர்சக்தி தன்னுடைய நண்பனுக்காக ஒரு கதை எழுதுறாரு. அதுதான் Unarchigal. நீங்கள் இப்போ போய் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான படம். பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்தது. பார்த்தீங்கன்னா அதுக்கு ஷியாம் தான் மியூசிக்கு. அதில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் ஆர்சி சக்தி. உதவி டைரக்ஷன் ஒரு பேர் வரும். பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வருது.
என்னடா அந்த kamal haasan, இப்போ அவர் kamal haasan, ஆனால் அப்போ kamal haasan லா மேலே புள்ளி கிடையாது. அவர் புள்ளி எப்போ வச்சாருனாக்கா, அவர் வந்து கல்யாணமெல்லாம் ஆகி அதுக்கப்புறம் ஒரு பீரியடில் ஒரு kamal haasan வச்சார். ஏன்னா இங்கிருந்து பாலச்சந்திரன் எடுத்த படம் வந்து ஹிந்தியில் போகும்போது, அந்த மூன்றாம் முறையெல்லாம் ஹிந்தியில் போகும்போது என்ன பண்ணுறது, kamal haasan சொல்ல முடியல, தமிழ் மாதிரி இருக்குது. அப்போ ஒரு எல் போட்டு இல்லு, kamal haasan மேலே ஒரு இல்லு போட்டு kamal haasan ஆனார். நீ நல்லா பாருங்கள், ஒரு காலகட்டத்திலாம் kamal haasan சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kamal haasan ஹிந்தி மாதிரி ஆச்சா, சொல்கிறதுக்கு ஸ்டைலாகவும் ஆச்சா, அது வந்து பிற்காலத்தில் வந்தது. சரி, நம்ம அது விடுவோம். இப்போது அந்த Unarchigal படத்தை போய் பாருங்கள். உதவி டைரக்டராகவும் வேலை செய்கிறாரு, கதையிலையும் கூட ஹெல்ப் பண்ணுறாரு, அந்த படத்துலையும் கதாநாயகன் நடிக்கிறாரு. அப்போ என்ன கதையாக இருக்கும் அப்படின்னு தயவு செய்து இப்போ இருக்கிற 2K கிட்ஸுங்க, 90ஸ்ங்க எல்லோரும் போய் பாருங்கள். மிக அற்புதமாக இருக்கும். கதை ஓட்டம்னா நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டாக போகும், அங்கே இங்கே நகரவே நகராது. ஒரு ஓப்பனிங் சீனே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு முழுக்க போத்திக்கிறாரு, ஒரு கட்டமட்டை லுங்கி போட்டு போத்திக்கிறாரு. அவனை எழுப்புறாங்க, டேய் எந்திரா, டைம் ஆச்சு எந்திரா, முத்து முத்துன்னு பேர். அந்த காலத்தில் முத்து தானே பேர், முத்து, காத்த முத்து, காத்தவராயன் அப்படி தானே பேர் வைப்பாங்க. இப்போ kamal haasan விடுவாரா, முத்துன்னு பேர் வைக்கிறீங்களாடா பாவிங்களா அப்படின்னு. அப்போ முத்துன்னு ஒரு கிராமத்தில் பேர் வைக்கிறாங்க. முத்து எந்திரா அப்படின்னா அவர் சொல்கிறார், இன்னும் வந்து வெடியவே இல்லைன்னு. டேய் வெடிஞ்சாச்சுடா, அப்படியா, சேவலுக்கு ஒரு சத்தமே எனக்கு கேட்கலையே அப்படின்னு லுங்கியை இழுத்து பிடிச்சி முற, டே உனக்கு உங்கள் அப்பா வந்து பண்ணாதான் உனக்கு சரியாக இருக்கும் போல் அப்படின்னு மிரட்ட, அவர் சத்தம் போட்டு எழுப்பி மேலே போய் உக்காடுறாரு. அவர் வந்து பணத்தை எண்ணி பண்ணும்போது உடனே குசும்பு அப்பயே kamal haasanுக்கு, ஏன்னா அவர் நடிப்பு ஆர்வமும் கதை டைரக்டர் பண்ணுற ஆசை இருக்கல. அதனால் அங்கே போய் டேபிளில் பணம்லாம் எண்ணும்போது பார்த்திங்கன்னா பென்சில் எடுக்கிறாரு, அதை பிடிங்க ஒரு காதில் சொல்லுறாரு, மறுபடியும் பேனா எடுக்கிறாரு, அதை எடுத்து காதை சொல்லுறாரு, இன்னும் எடுக்கிறாரு, ஏய் சும்மாறா அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து போயிட்டு முதல்ல போய் அந்த முதலாளிகிட்ட போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. சொல்லி அனுப்புனதான் அடம் பிடிக்கிறாரு இவர். எனக்கு வண்டி வேணும். என்ன வண்டி? சைக்கிள் வேணும். சைக்கிளா? டேய் நான் 10 தலைமுறைக்கே வந்து நான் தேங்காய் எண்ணெய் போட்டு தடவி தடவி போட்டு அழகாக வச்சுட்டு நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது என்னோடய குடும்ப சொத்து, அது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போ நான் போக மாட்டேன் போ அப்படின்னு. இப்போ பாருங்கள், 1972 உணர்ச்சிகளில் kamal haasan எடுக்கும்போது சைக்கிளுங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை பாரு. சைக்கிள் ஒருத்தனை நம்பி கொடுக்க மாட்டேன், அது என் பெருஞ்சொத்து, என் பரம்பரை சொத்து, தரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. கடைசியில் இவர் சண்டை போட்டு எடுத்து போடான்றாரு. அப்போ சாவி அப்படின்றாரு. சாவியெல்லாம் கிடையாது சைக்கிளுக்கு, போடா அப்படின்றாரு. அப்போது பாருங்கள் எவ்வளோ நுணுக்கம் பாருங்கள். ஒரு வாகனம் இருந்தால் அது சாவி இருக்கணும், சாவியே கிடையாது. ஆனால் அங்கே திருடுறது கிடையாது அப்போது அதிகமாக அப்படின்னு குறிப்பால் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் சைக்கிள் என்பது பெரிய வாகனம்.
ஏன் இப்போ சைக்கிளை பற்றி இப்போ பேசுகிறேன்னு தெரியுதுங்களா? இப்போது கமலக்கண்ணன் அவர்கள் சைக்கிள், என்னுடைய சைக்கிள்னு சிறுகதையை வச்சு ஒரு படம் குரங்கு படம்னு வைக்கிறார். அப்போது நான் எழுதுனது 72ல் நடந்த என்னுடைய படிக்கும் வயசில் எழுதின ஒரு கதை. அதே சமயத்தில் Unarchigal kamal haasan சைக்கிள் கட்டி சண்டை போடுறாரு, அதில் தானே நான் ஏறி போவேன் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆரம்ப காட்சியை காண்பித்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இவர் போய் கொடுக்கும்போது, டேய் எங்கடா போன? ராம்தாஸ் அவர் தான் முதலாளி. எங்கடா போன? ஏதோ ஒன்று கொடுத்து விட்டாரம்மா, கொடுக்கலையா அப்படின்னு தான் அவன் எடுத்து கொடுக்குறான். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா டிக்கெட்டு. டேய் என்ன சினிமா டிக்கெட்டு கொடுக்குறேன்னு? ஆஹா, அது செக்கு கொடுத்தாங்களா மேன். செக்கா? செக்கெல்லாம் எனக்கு கொடுக்கலிங்க, ஏதோ ஒரு காகிதம் கொடுத்தாருங்க. எடுறா அந்த காகிதத்தை அப்படின்னு சரி இப்படி சட்டை போய் பார்ப்பார், இப்படி சட்டை போய் பார்ப்பார், எடுத்து காகிதத்தை கொடுப்பாரு. இந்த காகிதம் தாங்க கொடுத்தாரு. டேய் இது செக்குடா முட்டாப்பாயில, உனக்கு செக்குன்னு தெரியல காகிதம்னு தெரியல, ஒன்றுமே படிக்காமல் ஏன்டா என்ன பண்ணிட்டு போகிற அப்படின்னு அவர் வந்து ராம்தாஸ் வந்து kamal haasan திட்டுவார். முத்துன்ற கதாபாத்திரத்தில் ஒரு படிக்காத பையனா உடம்பு நல்லா அழகாக வளர்த்துக்கிட்டு வெறும் பனின்னு லுங்கி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஆசை வரும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இந்த இந்த படம் அந்த இந்த கதை இருக்க இந்த கதாபாத்திரத்தில் அந்த காலத்தில் யாருமே நடிக்க மாட்டாங்க. kamal haasan முதன் முறையாக ஹீரோவாக நடிக்கிற ஒரு படம். ஆனால் அதே சமயத்தில் மலையாளத்துலலாம் சொல்லுவாங்க, ஒரு டைப்பான படம் எடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி படம் மாதிரி தோன்றுகிற ஒரு படத்தில் கதாநாயகன் kamal haasan நடிக்கிறாருங்க. ரொம்ப நீங்கள் இப்போ போய் போய் பாருங்களேன், எப்படின்னா இந்த முகபாவெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணுறாரு, ஒன்றுமே தெரியாமல் வச்சுக்கிட்டு. ஆனால் அந்த வீட்டில் கல்யாணம் ஆனதும் கணவன் இறந்து போயிடுறான். விதவையோட ஒரு பெண் இருக்கா, அந்த பெண்ணு பேர் கமலா, அவள் தான் வந்து ஸ்ரீவித்யா. அந்த பையனை செத்து போன அந்த பையனுக்கு அப்பா மேஜர் சுந்தரராஜன் வர்றாரு. இந்த பொண்ணை தனியாக வச்சுருக்காதீங்க, கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்றாரு. மறுமணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யார்? மாமனார் மருமகளுக்கு மறுமணம் பண்ணுன்னு சொல்கிறாரு. அந்த வீட்டில் இருக்கிற ராமதாஸுடைய மனைவி, இந்த பொண்ணு தனியாக இருந்தால் நல்லது இல்லைங்க, ஆபத்து இல்லைங்க, உடல் கேட்கும், பருவ சூழ்நிலை நம்ம வச்சிருக்கக்கூடாதுங்க, கல்யாணம் பண்ணுங்கன்றாரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த வீட்டில் ஓப்பனிங்கில் ஒரு படத்தில் காமிப்பாங்க, பெரிய ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் ஒரு ஜமீன்தார் வச்சுருப்பாங்க. அந்த ஜமீன்தார்னா ஒழுக்கத்துக்கு கடைப்பிடிக்கிறவங்க, நாங்கள் என்ன சம்பிரதாயம் கலாச்சாரம் சொல்லுதோ அது மட்டும் தான் நடப்போம். ஒருத்தர் கல்யாணம் பண்ணி இறந்துட்டா கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் விதவையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குடும்பம். ஆனால் அந்த கமலஹாசன்ற அந்த கதாபாத்திரம், அந்த கமலாங்கிற ஸ்ரீவித்யா விதவை, அவளுக்கு சைக்கிள் கற்றுக் கொடுக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாக உடல் தேவைகளுக்காக ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. அந்த சமயத்தில் ராம்தாஸும் அவங்க மனைவியும் அவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வேப்ப மரத்துக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு 1000 ரூபாய்க்கு பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு கம்பராமாயண காட்சி போய் பார்க்குறாங்க. அங்கே ராமன் தன்னுடைய தங்கச்சியை மூக்கறுத்த அந்த லக்ஷ்மணனை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ராமாயணம் ஓட்டிருக்கோம், ஒரு பக்கம் உணர்வுகளால் வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரும் இரண்டரை கலக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை வரும். யோசிச்சு பாருங்கள்.
உடல் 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 பருவத்தில் பருவம் செய்கிற இந்த சேட்டைகள், அதை புரிஞ்சிக்காத இருக்கிற அந்த உலகம், எல்லாரும் மறுமணத்தை எதிர்க்கிறாங்க. அந்த அந்த ஒரு பெண்ணு கணவன் இறந்துட்டாக்கா கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்த முழுக்க உடைச்சி ஒரு கதை ஆர்சி சக்தி எழுதுறாரு. அந்த ஆர்சி சக்தியில் அந்த பெண்ணுக்கு அந்த உடல் பருவத்துக்கு இரையாகிற ஒரு ஆண் மகன் இளைஞனுடைய கேரக்டரில் kamal haasan நடிக்கிறார். யோசிச்சு பாருங்கள் என்ன கதைன்ட்டு. இந்த கேரக்டரை யாராவது நடிப்பாங்களா? அவர் துவக்கத்திலிருந்தே நமக்கு ஒரு இமேஜ் இருக்குது, நாம் இப்படி தான் பண்ணணும் அப்படி இல்லை, ஒரு கதை என்ன கேட்குது, கதைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இறங்கி அவர் பண்ண படம் தான் அந்த Unarchigalன்ற படம். கிட்டத்தட்ட 1972 அதை ஆரம்பித்தாங்க. அது வந்து அந்த காலத்தில் ஏ படம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாருமே போக மாட்டாங்க அந்த பக்கம். 18 வயசு உள்ள இருக்கவங்க யாரும் போக மாட்டாங்க. ஏ படம் ஒருத்தன் பார்க்க போகிறான்னாக்கா படம் பார்த்து வந்தான்னு வீட்டில் அவ்வளோ திட்டு அடி விடுவோம். அப்பேற்பட்ட காலத்தில் அந்த படம் எடுக்கப்படுகிறது. சமுதாயத்தை உடைச்சி கல்யாணம் பண்ணுங்கடா, ஒருத்தன் செத்து போட்டா என்ன, பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு பேசப்படுகிற ஒரு படம். அப்படி ஒரு குடும்பத்தில் இறுக்கமாக இருக்கிற குடும்பத்தில் உடைச்சிக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு படமாக எடுத்து முடிக்கிறாங்க. படம் முடிச்சுட்டு தணிக்கைக்கு அனுப்புகிறாங்க. அவன் இதெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, கலாச்சாரம் ஒழுக்கம் நடக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த படத்தை நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சென்சார் வந்து நோ சொல்லிடுது. என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அது ஆரம்பிச்சிட்டோம் எடுத்துட்டோம், kamal haasanுக்கு மொதல் படம் நிற்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வர்ற படங்கள்லாம் சின்ன சின்ன படமாக இவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஆர்சி சக்திக்கு என்ன பண்ண தெரியல. சரி போ கடகட்டம் கழுதுன்ட்டு அவரும் வேற ஒரு கதையை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இப்படியே நீ சென்சார் கொடுக்கலன்னா நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன், சென்சார் கொடுத்தா தரணும், கதையெல்லாம் நாங்கள் மாற்ற மாட்டோம் அப்படின்னு kamal haasanும் ஆர்சி சக்தியும் அடம்பிடித்து 4 வருஷம் வெயிட் பண்ணுறாங்க. கடைசியில் சரி போனால் போதுன்னு சொல்லிட்டு காலத்தினுடைய மாற்றத்தை புரிந்து கொண்டு சென்சாரு 4 வருஷம் கழித்து 76 அந்த படத்துக்கு நீ இப்போ ரிலீஸ் பண்ணிக்கோ அப்படின்னு பெரிய ஏ அந்த கொட்டை எடுத்து போட்டு கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. 4 வருடம் கழித்து ரிலீஸ் ஆன அந்த படம் தான் முதன்முறையாக ஹீரோவான நடித்த kamal haasan படம். அதுக்கப்புறம் நிறைய படம் வந்துச்சு. இதுதான் முதல்ல ஆரம்பிச்சது. அப்போது எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க பாலச்சந்தர் தான் kamal haasanஐ தூக்கி வளர்த்தாருன்னு. அதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கதாநாயகனாக யாரா வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா ஆர்சி சக்தி தான். அதனால தான் ஆர்சி சக்தியை அவர் கடைசி வரைக்கும் நண்பனாகவே வைத்திருந்தார். அதனால தான் ஆர்சி சக்தி ரொம்ப கஷ்டப்படும் போது கூட மனக்கணக்கு அப்படின்னு ஒரு படம் ஒரு டைரக்ட் பண்ணார். அப்போ அவருக்கு பெரிய வேல்யூ ஆர்சி சக்தி கிடைக்கல. அப்போது என்ன பண்ணுறது அப்படின்னா kamal haasan ஒரு கௌரவ தோற்றத்தில் அந்த ஆர்சி சக்திக்காக கூட வந்து நடித்து கொடுக்குறார். நடித்து கொடுத்துட்டு நீ காசெல்லாம் ஒன்று வேணாம், நீ நல்லா வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புகிறார். அப்போ ஆரம்பித்த நட்பு பல்லாண்டில் கடைசி வரைக்கும் ஆர்சி சக்தி இறக்கிற வரைக்கும் கமலஹாசனுக்கும் அவருக்கும் நேர்ந்த நட்பு இருக்குது. நட்பு என்பது எப்படி இருக்கணும்னு சொன்னால் ஒருவரை ஒருவரை தூக்கி வளர்த்தி அழகுபடுப்பதாக இருக்க வேண்டும். அப்படி பார்த்தாக்கா ஆர்சி சக்தி கமலஹாசனை தூக்கி வளர்த்தார். கமலஹாசன் ஆர்சி சக்தியை எப்போதும் கைவிட்டு விடவில்லை. முதல்ல ஹீரோவா வாய்ப்பு யார் கொடுக்குறாங்களோ அவன் தான் குருநாதர். அப்படி பார்த்தா கமலஹாசனுக்கு உண்மையிலேயே பாலச்சந்தர் தான் குருநாதர் என்றாலும் மானசீகமாக ஆர்சி சக்தி தான் குருநாதர் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்க. இப்போது அந்த படத்தை போய் பாருங்கள். Black and white 35 mm படம் தான். அவ்வளவு அற்புதமாக ஒரு நூல் கூட பிசறாமல் அழகாக அந்த பருவ வயசில் நடக்கிற விஷயங்களை சொல்லியிருப்பார். இந்த படம் தான் திருப்பி மலையாளத்தில் எடுத்தாங்க, ராசலீலான்னு சக்கப்போடு பிடிச்சிங்க. மலையாளத்தில் எப்பயுமே என்னென்னா ஒரு கதை நல்லா இருந்துச்சுன்னாக்கா தூக்கி கொண்டாடுவாங்க. இங்கே உணர்ச்சிகள் பலவிதமான விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் அங்கே மலையாளத்தில் ராசலீலா பிரமாதமாக போய் பாராட்டப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு ஏராளமான மலையாள படங்கள் வாய்ப்புகள் வந்து குவிந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து யாராவது பார்க்கணும்னா உணர்ச்சிகளை போய் பாருங்கள். ஒரு படம் எப்படி எடுக்கப்பட வேண்டும், ஒரு படத்தில் கதாபாத்திரம் எப்படி செதுக்கப்பட வேண்டும், எந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்தவாறு நாம் நடிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு இலக்கணமாக அந்த படம் திகழும். அதற்கு கமலஹாசனும் ஆர்சி சக்தியும் இணைந்து பணியாற்றியது என்பது தான் காலம் நமக்கு கொடுத்த ஒரு படிப்பினை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.